Bakkiyam creational சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன்.
பாக்கியம்மா,
ஏன் சாமி,
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
நான் வந்து சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை ஆஞ்சிக்கிட்டு இருக்கேம்மா.
சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரையா?
ஆ, இந்தோ
ஆ.
நம்ம வீட்டில் இருக்கவங்க கொண்டாந்து கொடுத்தாங்க.
ஆ.
அவங்க பொன்னாங்கண்ணி, அகத்தி இதெல்லாம் போட்டிருக்காங்க. கீரை கொண்டாந்து கொடுத்தாங்கம்மா, அதான் ஆஞ்சிக்கிட்டு இருக்கேன்.
ஆ.
கீரை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதில்ல, அதனால தாம்மா ஆஞ்சிக்கிட்டு இருக்கேன்.
ஆ. சரிங்கம்மா.
சரி, பருப்பு போட்டு கடைவோம்.
ஆ.
பருப்பு நம்ம பாசி பருப்பு போட்டு கடைஞ்சோம்னா நல்லா தேன் உரைச்சிக்கிட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்.
அப்படியா? கடைய போகிறீங்க இப்போ?
ஆமாம்.
ஆ சரி, இன்னொரு தடவை வந்து கூட்டு வச்சு கொடுங்க.
ஆ, வச்சு தரேம்மா, வச்சு தரேன்.
ஆ சரி. அவா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
என்னம்மா? கீரை ஆயிரம்மா, பொன்னாங்கண்ணி கீரை.
பொன்னாங்கண்ணி கீரையா?
ஆமாம், சமையலுக்கு நல்லா இருக்கும்.
ஆ சரிங்கம்மா.
காட்டுங்க.
தூக்கிவிடு.
வாரத்தில் ரெண்டு தடவை பொன்னாங்கண்ணி சீ கீரை சாப்பிட்டா கண்ணுக்கெல்லாம் அவ்வளோ நல்லது. உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கம்மா, கீரையில் என்னென்ன மருத்துவ குணம் இருக்குது, என்ன உடம்புக்கு எவ்வளோ நல்லது கீரைன்னு சொல்லுங்கள்.
இந்த கீரை சாப்பிட்டாக்கா கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும், நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், நல்லா தெளிவாக சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்.
ஆ ஆ இப்போ வந்து நம்ம சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை கடைஞ்சி சுடு சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்காக நான் வந்து அதை எப்படி கடையலான்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து பாசிப்பருப்பு வந்து நான் ஒரு நூறு கிராம் எடுத்துக்கிட்டேன். அதை நல்லா தண்ணி ஊற்றி கழுவிட்டு இப்போ வெந்துக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். அது மாதிரி நம்ம சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரையவும் தண்ணியில் நல்லா ஊற்றி, ஏன்னா மண்ணு கிண்ணு இல்லாமல் ஒரு தடவைக்கு ரெண்டு மூணு தடவை நல்லா நம்ம அலசி தண்ணியை ஒட்ட வடிகட்டி நான் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ இந்த கீரையை வந்து நான் பருப்பு வெந்துக்கிட்டு இருக்கு பாருங்க, பாசிப்பருப்பு வெந்துக்கிட்டு இருக்கா, அதில் வந்து நான் அள்ளி வைக்கிறேன் பாருங்கள். இந்த கீரை வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. நான் வந்து எங்கள் வீட்டில் குடியிருக்கிற பாப்பாட்ட சொன்னேன், நம்ம தொ கொல்லைக்கு போகிறீங்களாம்மா, கொஞ்சோண்டு கீரை ஒடிச்சிட்டு வாம்மா, அகத்திக்கீரையும் பொன்னாங்கண்ணி கீரையும் அப்படின்னு. அதுக்கு என்னம்மா நான் கொண்டாந்து தாரேன் அப்படின்னாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தாங்க. அவங்க உடனே ஆஞ்சு பாருங்கள். இப்போ நான் எப்படி வேக போட்டிருக்கேன் பாருங்கள். தண்ணி நிறையாவும் வைக்கக்கூடாது. அந்த பருப்பு வெந்த தண்ணியிலேயே நம்ம அலசின கீரையை அள்ளி வச்சுருக்கோம். இப்போ பருப்போடு சேர்ந்து கீரையும் வெந்துட்டாங்க. இப்போ இவங்க நல்லா ஆற விட்டு, அந்த நாள்லலாம் வந்து மண்சட்டியில் பருப்பு மத்து போட்டு கடைவாங்க, நல்லாயிருக்கும். ஆனால் இப்போ மண்சட்டி வந்து அந்த கடையிறதெல்லாம் வந்து இப்போ ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கிட்டாங்க, மிக்சியில் போடுற மாதிரி. இப்போ சாதமும் பாருங்கள் நம்மளுக்கு வெந்துட்டாங்க, சுட சுட சவுண்டு வந்துருச்சு. இப்போ கீரை நல்லா ஆறிட்டாங்க. நான் வந்து ஜாரில், மிக்சி ஜாரில் எடுத்து போடுறேன் பாருங்கள். இந்த கீரை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா சுற்றிக்கிறணும். எவ்வளோ கீரை இருந்துச்சு பாருங்கள், வெந்தோடனே கொஞ்சமாக தெரியுது பாருங்கள். ரெண்டாவது இந்த கொ இந்த கீரையை கடைஞ்சிட்டு நம்ம இப்போ நான் மிக்சியில் தான் போட்டு அடிக்க போகிறேன். மிக்சியில் போட்டு அடிச்சுக்கிடுவோம். இந்த கீரையை வந்து மிக்சியில் போட்டு அடித்தாச்சு. இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நான் வந்து ரெண்டு ஜாராக போட்டுக்கிட்டேன். அதனால் வேறு ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றி வச்சுக்கிடுவோம். இன்னொரு ஜாரும் நம்ம அரைச்சிக்கிடுவோம். இந்த கீரை பொன்னாங்கண்ணி கீரை வந்து நம்மளுக்கு வயிற்று புண்ணு, வாய் புண்ணு, ரெண்டாவது வந்து சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் இது நிறையாவே நம்ம கொடுக்கலாம். இப்போ நான் அடுப்பில் வந்து எண்ணெய் சட்டியை வச்சுக்கிட்டேன். இப்போ நல்லெண்ணெய் தான் நான் வந்து ஊற்றிருக்கேன் பாருங்கள். நல்லெண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சிட்டாங்க. இப்போ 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 என்ன செய்கிறோம், கடுகு உளுந்து சேர்த்து போட்டு நம்ம பொரிய விடுறோம். கடுகு உளுந்து பொரிஞ்சதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்காக வெங்காயம், சிவப்பு மிளகாய், நம்ம பச்சை மிளகாய், பச்சை மிளகாவே பழுத்துருச்சு, அதனால அதையும் ரெண்டும் நான் அரிஞ்சு வச்சுக்கிட்டேன். இப்போ பாருங்கள், நம்ம நீட்டு வாக்கில் அரிஞ்ச வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் நீட்டு வாக்கில் அரிஞ்சு வச்சுருக்கோம். எல்லாத்தையும் நம்ம ஒன்றா கொட்டி நல்லா வதங்க விட்டுக்கணும். நல்லா இந்த ஸ்டேஜுக்கு வதங்கணும். நல்லா வதங்குறாங்க. நம்ம வந்து கிண்டிக்கிட்டே இருக்கோம் பாருங்கள். இப்போ வதங்கிருச்சு. ஏன்னா கீரை வந்து நான் முதல்லையே உப்பு போட மாட்டேன். எவ்வளோ நம்மளுக்கு கீரை இருக்குன்னு திட்டம் தெரியாதா, அதனால இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நல்லா இவங்களை கிண்டி விட்டுக்கிடுவோம். கீரை மணத்ததக்க அந்த பொன்னாங்கண்ணி கீரை வந்து அவ்வளோ ஒரு நல்லது. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டோம். இப்போ இந்த கீரையை சமைச்சு நம்ம சாதத்தில் போட்டு குழந்தைங்களுக்கு நல்லா நொறுவை பிணைஞ்சு நம்ம ஒரு ஆறு மாதத்து குழந்தைக்கெல்லாம் இதை ஊட்டலாம். அவ்வளோ தெம்பு. ரெண்டாவது வந்து கீரை வந்து இதில் வந்து ரொம்ப ஒரு மருத்துவ குணம் இருக்குது. சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிடும்போதே. இப்போ சுட சுட சாதம் இருக்குது பாருங்கள். இதை நான் தட்டில் எடுத்து வச்சுக்கிறேன். ஆவி பறக்குது பாருங்கள் சாதம். கடைஞ்ச கீரையவும் நான் மிக்சியில் தான் போட்டு அடிச்சுக்கிட்டேன். அதனால் நல்லா கொஞ்சம் பக்குவமாக அடித்து எடுத்து தாளிச்சாச்சு. இப்போ கீரையும் கடைஞ்சாச்சு. இப்போ சுட சுட சாதத்தில் போட்டு இப்போ நான் பிணைஞ்சிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். இது மாதிரி ஒரு சாதம் சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை கடைஞ்சி சாப்பிடும்போது நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். இது சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்களேருந்து எல்லாருமே இந்த கீரையை சாப்பிட்லாம். நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, thank you. நம்ம இன்னொரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.